கேர்ள்ஸுக்குள்ளவே ஒரே ஃபைட்டு. அதனால ஜாக்லின் அழுவுறாங்க ஓன்னு, பவி ஒரு பக்கம் பாத்ரூம்ல போய் ஓன்னு அழுவுறாங்க. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடல, வாங்கி தரியான்னு கேட்க போறீங்க. சும்மா ஃபார்மாலிட்டி கேட்குது, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. Bigg Boss டே டூ நேற்று வந்து லீடர் கேப்டனுக்கான டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க் எப்படி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். மியூசிக்கல் சேரை தலைகீழ போட்ட மாதிரி இந்த பக்கம் எட்டு சேர் அந்த பக்கம் எட்டு சேர்னு போட்டு மியூசிக்கல் சேர்ல ரக்ஷிகா ஜெயிச்சு ஃபைனலாக கேப்டன் ஆயிட்டாங்க. அந்த டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ண ரவி ப்ரோ கொஞ்சம் சிக்காயிட்டாரு. உடல் நலம் முடியாமல் கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு டாக்டர் கிட்டலாம் போயிட்டு வந்தார். அப்புறம் ஆல்ரைட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ், எங்கள் கூட்டத்துலேருந்து ஒருத்தரும் உங்கள் கூட்டத்துலேருந்து ஒருத்தரும் தேர்ந்தெடுத்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் பாய்ஸ் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து முத்து குமரனை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் கேர்ள்ஸ் கூட்டத்தில் ஒரே உள்கட்சி கூசல், நான் போவா நீ போவா நான் போவா நீ போவான்னு சொல்லிட்டு ஜாக்லினும் தர்ஷா குப்தாவும் பவியும் பவித்ராவும் போறன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. கடைசியில் ஓட்டு முறையில் தர்ஷா குப்தாவும் பவியும் வந்து ஃபைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பவி அழுதுட்டு போய் ஒரு வழியா போட்டியில் ஜெயிச்சு இந்த பக்கம் வந்துட்டாங்க. கேர்ள்ஸுக்குள்ளவே ஒரே ஃபைட்டு. அதனால நான் போறேன் நீ போறேன், ஜாக்லின் அழுவுறாங்க ஓன்னு, பவி ஒரு பக்கம் பாத்ரூம்ல போய் ஓன்னு அழுவுறாங்க. கடைசியில் அழுது சாதிச்சுட்டாங்க. இந்த பக்கம் அவங்கள தனியாக வர வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் போதும் அப்டேட்டு. வேற என்ன அப்டேட் வந்தால் சொல்கிறேன். Thank you. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, good night.